சரி, இப்போ பெருக்கல் கணக்கு கவனிப்போமாமா? இப்போ நான்கு இலக்க எண் போடுவோம். ஒரு நான்கு இலக்க எண் போட்டாச்சு. நான்காயிரத்து முந்நூற்று நாற்பத்தி எட்டு. இப்போ இரண்டு இலக்க எண்ணை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த நான்கு இலக்க எண்ணை பெருக்க போகிறோம்.
பெருக்க போறோம்.
இரண்டு இலக்க எண் ரெண்டு எண் போடலாம். இரண்டு ஒரு நான்கு, இரண்டு எண் போட்டாச்சா?
ஆ
அப்போ இதற்கு எந்த வாய்ப்பாடெல்லாம் நமக்கு தேவை?
நாலாயிரம் இரண்டாம்
வாய்ப்பாடும் இரண்டாவது வாய்ப்பாடும் தேவை. அப்போ நம்ம வாய்ப்பாடை வழக்கம் போல எழுதிக்கலாமா? ஆ, நாலாவது வாய்ப்பாடுக்கு சொல்லு.
எழுதிக்கலாம்.
ஒரு நாள் நான்கு, அப்புறம் எட்டு, பன்னெண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, முப்பத்து இரண்டு.
ஒரு நாலு, எட்டு, பன்னெண்டு, பதினாறு, இரண்டு.
முப்பத்தி இரண்டு வரைக்கும் போதும். எதுக்காக முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம எழுதியிருக்கோம்?
பெரிய
பெரிய நம்பர் எட்டு.
ஆ, பெரிய நம்பர் எட்டு, அதனால முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோமா?
எழுதி
எழுதியிருக்கோம்.
எழுதியிருக்கோம்.
Very good. இப்போ அடுத்தது இன்னொரு வாய்ப்பாடு எழுத போகிறோம். என்ன வாய்ப்பாடு எழுதணும்?
ரெண்டு
இரண்டாம் வாய்ப்பாடு.
இரண்டாம் வாய்ப்பாடு. இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு.
நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினான்கு, பதினாறு
ரெண்டு வாய்ப்பாடும் நம்ம என்ன பண்ணிட்டோம்?
எழுதிட்டோம்.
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 புரிஞ்சுதாமா? இப்போ அடுத்தது கணக்குக்கு போகலாம்.
ஆ
ஃபர்ஸ்ட் எண் நான்கா? எண் நான்கு என்னது?
முப்பத்தி ரெண்டு
முப்பத்தி ரெண்டு. ஓரமா முப்பத்தி ரெண்டு நம்ம என்ன பண்றோம்?
போட்டு
போட்டுட்டு கடைசி எண் என்னது இதுல?
போற்றோம். இரண்டு.
இரண்டு. போட்டாச்சா?
ஆ
மூன்று அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பாரு, நாலு நாலா எத்தனை? நாலு நான்கா
பதினாறு,
பதினாறு,
பதினாறு. பதினாறு இங்க வருது. வரும்போது இங்க ஏற்கனவே பதினாறுக்கு துணைக்கு யார் இருக்கா?
மூணு,
மூன்று,
மூன்றுங்கிற எண் இருக்கு. அப்போ பதினாறு கூட இந்த மூணை கூட்டு, கூட்டினா எத்தனை வரும்?
பத்தொன்பது.
பத்தொன்பது,
பத்தொன்பது. அப்போ இந்த ஒன்பது அடிச்சுட்டு ஒன்பது இங்க போட்டுட்டு மீதி யார் இங்க உட்காந்துருக்கா?
இங்க ஒன்பதை போட்டுருவாங்க. ஒன்று,
ஒன்று. Very good. இப்போ மூணு மூன்று நான்கு, மூணு நான்கா எத்தனைன்னு பாரு.
பன்னெண்டு,
வெரி குட், பன்னெண்டு. பன்னெண்டு இங்க வரும்போது ஏற்கனவே யார் இங்க உட்காந்துருக்கா?
ஒன்று,
ஒன்று. அப்போ பன்னெண்டு கூட ஒன்று கூட்டினா பதிமூன்று.
பதிமூன்று,
பதிமூன்றுல கடைசி என்ன எடுத்து இங்க போட்டுருவோமா?
மூன்று,
மீதி ஒருத்தர் யார் இங்க உட்காந்துருக்கா?
ஒன்று,
ஒன்று. Very good. இப்போ நான் நான்கு, நாலு நான்கா எத்தனை?
பதினாறு,
பதினாறு. பதினாறு இங்க வரும்போது யார் இருக்கா? ப ஒன்று. இந்த ஒன்றை பதினாறு கூட கூட்டினா பதினேழு.
ஒன்று, பதினேழு,
Very good. நாலாவது பாடு ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். அதனால ஒரு லைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டு நாலாவது வாய்ப்பாடுக்கு ஒரு ஸ்டார் போட்டுருவோம். நாலாவது வாய்ப்பாடுக்கு என்ன போட்டுருதோம்?
ஒரு ஸ்டார்,
ஒரு ஸ்டார் கொடுத்துருதோம். இப்போ அடுத்தது என்ன வாய்ப்பாடுக்கு போகணும்னா ரெண்டாவது வாய்ப்பாடுக்கு போகணும். இப்போ முதல்ல எடுத்தோடனேயே எண்ணி ரெண்டா, எண்ணி ரெண்டா எத்தனை?
பதினாறு. பதினாறு இங்க போடணும்.
போடணும்.
போட்டுடலாமா?
ஆ போட்டுடலாம்.
போட்டுடலாமா? ஆ, போட்டு ஆறை மட்டும் எடுத்து இங்கே வந்துட்டு ஒன்றை வச்சுருவோம். இப்போ நாலு ரெண்டா எட்டு.
எட்டு.
எட்டு இங்கே வரும்போது ஏற்கனவே ஒரு ஒன்று இருக்குது. ஒன்று சேர்ந்துட்டுனா ஒன்பது.
ஒன்பது. ஒன்பது.
இப்போ ஒன்பது மறுபடியும் கடைசி என்ன எடுத்து போட்டாச்சா?
ஆ.
ஆ, அதுக்கு அடுத்தது பாரு, மூவி ரெண்டா ஆறு.
ஆறு.
ஆறு இங்கே வரும்போது இங்கே யாராவது துணைக்கு இருக்காங்களாமா?
இல்ல.
இல்லை. அதனால அந்த ஆறை மட்டும் போட்டு அடித்து இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிடணும். இப்போ அடுத்தது நாலு ரெண்டா எட்டு.
எட்டு.
இந்த எட்டை இங்கே வரும்போது யாராவது துணைக்கு உட்காந்துருக்காங்களா? இல்லை.
இல்ல.
அப்போ எட்டை மட்டும் அடித்து இங்கே கொண்டுட்டு வந்துருங்க. புரியுதா?
ஆ.
இப்போ இது எல்லாத்தையும் கூட்டிடணும். கணக்கு முடிஞ்சது. கூட்டம் மட்டும்தான் செய்யணும். கூட்டவோமா?
ஆ.
ரெண்டு ஸ்டாரை கூட்டினோம்னா ரெண்டு தான்.
ரெண்டு.
ஒம்போதையும் ஆறையும் கூட்டினோம்னா பதினைந்து.
ஐந்து.
அப்போ அஞ்சு இங்கே போட்டு ஒன்று மேலே போட்டுக்கோ. ஒம்போதையும் ஒன்றையும் முதல்ல கூட்டு பத்து. பத்து கூட மூணை கூட்டினா பதிமூன்று.
பதிமூன்று.
மூணு மறுபடியும் ஒன்று மேலே வச்சுக்கோ.
மீதி ஒன்று.
ஏழையும் ஒன்றையும் கூட்டினா எட்டு. எட்டு கூட ஒரு ஆறை கூட்டினா பதினா நான்கு.
பதினான்கு.
பதினான்கு. நாலு மீதி ஒன்று.
மீதி ஒன்று.
ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு.
ரெண்டு.
ரெண்டு கூட எட்டை கூட்டினா வெரி குட், பத்து.
அது பத்து. பத்து.
அப்போ விடை ஈஸியாக நமக்கு ஈஸியாக கிடச்சிட்டு.
ஈஸி.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
வெரி குட்மா, வெரி குட்.